Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நான்கு ஒன்றில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். பின்வருவனவற்றின் முதல் உறுப்பு மற்றும் பொது விகிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய பெருக்குத்தொடர் வரிசைகளை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டு ரோம் லெட்டர்ல கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏ மற்றும் ஆர், அதாவது முதல் உறுப்பு மற்றும் பொது விகிதம் ரெண்டும் கொடுத்துட்டாங்க. இந்த மதிப்புகள் கொடுத்தா நம்ம பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவத்தை எடுத்து எழுதி ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு பெருக்கு தொடர் வரிசை கிடைச்சிரும். நம்ம இப்போ முதல் ரோம லெட்டர்ல இருக்கிற கணக்கு செய்ய போறோம். ஏயின் மதிப்பு மைனஸ் ஏழு, ஆர் பொது விகிதத்தின் மதிப்பானது ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம் எடுத்து எழுதியிருக்கிறோம். A comma A R comma A R square. So இதில் ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை டைரக்டாக பிரதியிட்டோம்னா நமக்கு பெருக்கு தொடர் வரிசை கிடைச்சிரும். ஸோ முதல் உறுப்பு ஏ, ஏயின் மதிப்பு மைனஸ் ஏழு கமா ஏஆர், ஏயின் மதிப்பு மைனஸ் ஏழு பெருக்கல் ஆரின் மதிப்பு ஆறு கமா மூன்றாவது உறுப்பு ஏ மைனஸ் ஏழு பெருக்கல் ஆர் ஸ்கொயர், ஸோ ஆறு ஸ்கொயர். ஸோ இதில் முதல் உறுப்பானது மைனஸ் ஏழுன்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ரெண்டாவது உறுப்பு மைனஸ்ல வருது, ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு. அடுத்து நமக்கு மைனஸ் மைனஸ்ல தான் ஆன்சர் கிடைக்கும். ஏழு பெருக்கல் ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தி ஆறையும் ஏழையும் பெருக்கிறோம். ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி நான்கு. ஏழு மூன்றா இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று ப்ளஸ் நான்கு இருபத்தி ஐந்து. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் நம்ம பெருக்கு தொடர் வரிசையை எடுத்து எழுதிக்கிறோம். மைனஸ் ஏழு கமா மைனஸ் நாற்பத்தி ரெண்டு கமா மைனஸில் ஆன்சர் வரும். இது ரெண்டையும் பெருக்கும்போது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, மைனஸ் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதுதான் நமக்கு தேவையான பெருக்கு தொடர் வரிசை. ஏ மதிப்பும் ஆர் மதிப்பும் கொடுக்கப்பட்டது. இதுல இருந்து நம்ம பெருக்கு தொடர் வரிசையை எடுத்து எழுதியாச்சு. இப்போ ரெண்டாவது ரோம லெட்டர்ல இருக்கிற கணக்கு செய்ய போறோம். இங்கேயும் நமக்கு பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம் தெரியும். So A comma A R comma A R ஸ்கொயர்னு எடுத்து எழுதிக்கிறோம். இதுல நமக்கு கொடுக்கப்பட்ட ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை அப்படியே டைரக்டா பிரதியிடுறோம். ஸோ ஏ மதிப்பானது இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, ஆர் மதிப்பானது ஜீரோ புள்ளி ஐந்து. இதுதான் நமக்கு முதல் உறுப்பு. ஆறுங்கிறது பொது விகிதம். ஸோ அப்படியே பிரதியிடுறோம். ஏ மதிப்பு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கமா ஏஆர் ரெண்டையும் பெருக்கிறோம். ஸோ இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஐந்து. அடுத்த உறுப்பு ஏஆர் ஸ்கொயர், ஏயின் மதிப்பானது இருநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு பிரதியிட்டுக்கிறோம். பெருக்கல்ல ஆர் ஸ்கொயர், ஸோ ஜீரோ புள்ளி ஐந்து ஸ்கொயர்.
அடுத்த ஸ்டெப்பில் முதல் உறுப்பான இரநூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படியே இருக்குது. அடுத்த உறுப்பானது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஐந்தை நம்ம ஒன்று பை ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ஸோ அப்படியே அதை பிரதிட்டுக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஐந்தை நம்ம என்னென்னு எழுதிக்கிறோம்? ஒன்று பை ரெண்டுன்னு எழுதிக்கிறோம். ஸோ ஒன்று பை ரெண்டு ஸ்கொயர். ஸோ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஒன்று பை ரெண்டு ஸ்கொயருங்கிறதுனால ரெண்டு தடவை எழுதியிருக்கிறோம். இப்படி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சுருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, மீதி ஒன்று பதினாறு, எட்டு ரெண்டா பதினாறு. இங்கேயும் நம்ம சுருக்கிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, மீதி ஒன்று பதினாறு, எட்டு ரெண்டா பதினாறு. அடுத்து இந்த ரெண்டால வகுக்கிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, நான்கு ரெண்டா எட்டு. ஸோ நமக்கு தேவையான உறுப்புகள் கிடைச்சிருச்சு. அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு கமா நூற்றி இருபத்தி எட்டு கமா அறுபத்தி நான்கு. ஸோ இதுதான் நமக்கு தேவையான பெருக்கு தொடர் வரிசை. கொடுக்கப்பட்ட ஏ மற்றும் ஆர் மதிப்பிலிருந்து பெருக்கு தொடர் வரிசையை எடுத்து எழுதியாச்சு.